முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியத்தில் நம்ம ஊரில் நம்ம எம்எல்ஏ என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து வீட்டுமனை பட்டா மாறுதல், பட்டா குறித்த திருத்தங்கள், புதிய வீடுகள் கட்டுதல், முதியோர் உதவித்தொகை என 5000க்கும் மேற்பட்ட மனுக்களை பெற்றுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் டைகர் குணா, புலம்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், சித்தாமூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதா மதுரை, பெருக்கரணை ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா கதிர்வேல், பேரம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் இந்துமதி சங்கர், விசிக ஒன்றிய செயலாளர்கள் தமிழ் விரும்பி, புகழேந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள வேலாயுதபுரம், சத்திரப்பட்டி, வாகைக்குளம் பகுதிகளில் உள்ள கண்மாய்களில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொடர்ந்து அப்பகுதியில் சாரல் மழை பெய்து வரும் நிலையில் கண்மாயிலிருந்து வெளியேறும் நீர் வெளியே செல்ல வழியின்றி ஓடையில் நிரம்பி வழிவதால் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்தது. இதனால் 2 வீடுகள் இடிந்து விழுந்தன. இந்த மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு நிவாரணம் வழங்க அரசு முன்வர வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில்கள் அனைத்தும் சாத்தூர், கோவில்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் நிஜாமுதீனிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் நிஜாமுதீன் எக்ஸ்பிரஸ் ரயில் மற்றும் சென்னையிலிருந்து தூத்துக்குடி நோக்கி செல்லும் முத்துநகர் விரைவு ரயில் ஆகியவை கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சிரமத்திற்குள்ளாகியுள்ள பொதுமக்கள் உடனடியாக தமிழக அரசு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என பயணிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தமிழ்நாடு பேரூராட்சி ஓய்வு பெற்ற அலுவலர்களின் 5வது மாநில பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உரிய காலத்தில் பதவி உயர்வு கிடைக்கப்பெறாமல் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும், பாதிக்கப்பட்ட அலுவலர்கள் பணி ஓய்வு பெறுவதற்கு தடையாக உள்ள பேரூராட்சி இயக்குநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநில செயலாளர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு தமிழகம் முவதும் இருந்து ஓய்வு பெற்ற பேரூராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த பாதிக்கப்பட்ட அலுவலருடைய 10 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம் இருக்குதுங்களா, அதையெல்லாம் சீக்கிரமா ஒரு முடிவு பண்ணி அவங்க தப்பு செஞ்சிருந்தா அதுக்குண்டான தண்டனையோ, தப்பு செஞ்சா அதுக்குண்டான விமோச்சனையை கொடுத்து முடிச்சு கொடுத்து அவங்களுக்கு உண்டான பலன் பயனை கொடுக்கணும். ரெண்டாவது, இதுல மிக மிக முக்கியமான காரணம், அந்த பேரூராட்சி இயக்கத்துல டில்லிபாபு, மகேஸ்வரி, லதா, இந்த மீனாட்சி, இந்த 4 பேரும் தான் பேரூராட்சி இயக்குநரகத்தையே ஆட்டி படைக்கின்றனர். ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறான்னா லஞ்சம் இருந்தா தாங்க வேலை, இல்லைன்னா ஃபைல் காணோம். அந்த மாதிரி இப்படி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மேல பல்வேறு புகார்கள் கடந்த 4-5 வருஷமா கொடுத்திருக்கிறோம். இப்ப இந்த நேர்மையான அதிகாரி இயக்குனர் வந்த பிறகு கொடுத்துட்டோம். கொடுத்தவே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எங்களுக்கு ஃபைல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுக்குறாரு. ஆனா இந்த ஊழல் பெருச்சாளிகள் மீது எந்த நடவடிக்கை எடுக்காம சாதாரண ஒரு அசண்ட ஒரு கண்காணிப்பாளர் அந்த திருமதி லதா அவர்களை காஞ்சிபுரம் மாவட்ட மண்டல இயக்குனர் உதவி இயக்குநராகவும் திருவள்ளூர் மண்டல உதவி இயக்குனர் பொறுப்பாகவும் நியமித்து அரசு உத்தரவு கொடுத்திருக்காங்க. இதுல என்ன ஒரு விசேஷம்னா, இந்த அம்மா காஞ்சிபுரம் மண்டலத்து சிட்லப்பாக்கம், திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம் இந்த 3 பேரூராட்சியில வேலை பார்த்து ரெண்டே ரெண்டு வருஷம் தான், நல்லா கவனமா கேளுங்க, ரெண்டே வருஷத்துல 3 பேரூராட்சி வேலை பார்த்துருக்காங்க. இந்த 3 பேரத்துல கிட்டத்தட்ட 28 கோடி ரூபாய் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணதில்ல, செலவினம் பண்ணதில்ல, 6-7 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி போயிட்டாங்க. அதுக்குண்டான ஆதாரங்கள்லாம் கொடுத்துருக்குறோம். ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்காம அவங்களுக்கு இப்ப கடந்த 14ஆம் தேதி வெளிநாட்டுக்கு டூர் சுத்திட்டு வாங்கன்னு சொல்லிட்டு விசா கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க.
சென்னையிலிருந்து திருப்பத்தூர் வழியாக ராமநாதபுரம் நோக்கி தனியார் ஆம்னி பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தஞ்சாவூர் மானாமதுரை தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்னி பேருந்தும் விருதுநகர் மாவட்டத்திலிருந்து மேல்மருவத்தூர் நோக்கி சென்ற சுற்றுலா பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இரு பேருந்துகளிலும் பயணம் செய்த 31 பேர் காயமடைந்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மேலும் சுற்றுலா பேருந்தில் பயணித்த தூத்துக்குடியைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவருக்கு கை துண்டானது. மேலும் படுகாயமடைந்த 6 பேர் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து திருப்பத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக அவ்வப்போது லேசான சாரல் மழை பெய்து வந்தது. இந்நிலையில் நேற்று இரவு முழுவதும் பெய்த கனமழையால் பொதுமக்கள் தங்களது அன்றாட பணிகளுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் கொடைக்கானல் வந்த சுற்றுலா பயணிகளும் சுற்றுலா தலங்களை சுற்றி பார்க்க முடியாமல் ஏமாற்றமடைந்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரம் கிழக்கு தெருவில் வசித்து வருபவர் மணி. இவரது மகள் ஆன்லைன் மூலம் ஆத்தூர் உடையார்பாளையத்தில் செயல்பட்டு வரும் பாப்பிஸ் கிளப் என்ற உணவகத்தில் பீட்சா ஆர்டர் செய்து வாங்கியுள்ளார். பின்னர் பார்சலை திறந்து பார்த்தபோது பீட்சா கெட்டுப்போய் துர்நாற்றம் வீசியதால் அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து மணி உடனடியாக உணவகத்திற்கு சென்று இதுகுறித்து உணவக உரிமையாளரிடம் கேட்டபோது இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்கள் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் இருக்கோம். இன்னைக்கு ஈவினிங் வந்து நான் cheese sandwich, corn cheese sandwich வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைனில். ஒரு 4:30 வாக்கில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 4:55க்கு டெலிவரி ஆச்சு. வந்ததுமே ஒரு மாதிரி வாங்கும் போதே ஒரு மாதிரி ஸ்மெல்ல இருந்தது. என்ன ஓகே நார்மலாக தான் ஏதோ இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ ரொம்ப ஸ்மெல் அதிகமாக வந்துச்சு. என்னான்ட்டு ப்ரெட்டை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ க்ரீனாக என்னமோ இருந்தது. அது ரொம்ப செக் பண்ணி திரும்பி திரும்பி பார்த்தப்போ ஏதோ சாஸ் கூட தடவி இருக்கலாம் மேபி, ஆனால் அப்படி எதுவும் இல்லை. சாஸ் தடவி இருந்தா ஸ்மெல் அதிகமாக இருந்தது. சாஸ் தடவி இருந்தால் இன்னொரு பிரெட் மேலே கண்டிப்பாக அது ஒட்டிட்டு இருக்கும். ஆனால் அந்த ஒரு பிரெட் மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப ஃபவுல் ஸ்மெல்லாக கெட்டு போய் ஃபங்கஸ் வந்து அப்படி இருந்தது.
உடனே கடையில் வந்து கேட்டோம்.
அப்புறம் உடனே அப்புறம் அப்பா வீட்டுக்கு வந்தது உடனே கடைக்கு போய் கேட்டதப்ப இல்லை அப்படிலாம் இல்லை, எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
இது அப்படித்தான், இந்த ஃபுட்டு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க கடையில்.
கடையில போய் நாங்கள் கேட்டோம். ஆனா அவங்க வந்து ஃபுட் இப்படிதான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது சீஸ் அந்த மாதிரி ஏதோ சமாளிக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் எதுவும் இல்லை. அது தெரியாம சாப்பிட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வயிற்று கோளாறு இந்த மாதிரி நிறைய இதாக ஆயிருக்கும். இதனால கண்டிப்பா நான் வந்து ஃபுட் ஆஃபீஸர்ஸ்கிட்ட வந்து கண்டிப்பா இதுக்கு ஆக்ஷன் எடுத்து கரெக்டா இந்த மாதிரி திருப்பியும் நடக்காம இருக்கு பாத்துக்கிறதுக்கு கேட்டுக்கிறேன். Thanks. So நான் பாப்பிஸ் லப் அப்படிங்கிற கடையில தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த கடையில இருந்து தான் இப்படி வந்தது. கடைக்கிட்ட போய் நான் அப்பா கூட போய் விசாரிச்சப்போ அவங்க வந்து இல்லை குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு என்னென்னமோ சொல்லி சமாளிச்சாங்க. ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லை, ஃபுட்டு ஸ்பாயில் ஆகியிருக்கு. அதை கேட்டால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக அத்தைக்கொண்டான் கண்மாயிலிருந்து அதிக அளவு வெளியேறும் மழைநீர் காரணமாக சாலைகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதேபோல் இளையரநேந்தல் சாலையில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அச்சாலை முழுவதும் மூடப்பட்டுள்ளது. மேலும் பணிமனைக்கு செல்லக்கூடிய ஊழியர்கள் சாலையை கடந்து செல்ல முடியாத சூழலாலும் பணிமனையிலிருந்து பேருந்துகளை எடுத்து இயக்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கோவில்பட்டி, தூத்துக்குடி, சங்கரன் கோவில், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் இயக்க முடியாத சூழல் உள்ளதால் வெளியூர் செல்லக்கூடிய பயணிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் மற்றும் சென்னிமலை பேரூராட்சி பகுதிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் தொடர்பாக அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தலைமை தாங்கி உரையாற்றினார். அப்போது தமிழக மக்கள் வாழ்வு மேம்பாட்டிற்காக முதலமைச்சர் எண்ணற்ற பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்காரா முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கூடுதல் ஆட்சியர் மணீஷ் மற்றும் அனைத்து துறை உயர் அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவு சார்பில் இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளர் ஜோசுவா ஜெரார்ட் தலைமையில் கண்டோன்மெண்ட் பல்லாவரத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பாய், போர்வைகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
இந்த புயலால் சென்னையில் இருக்க நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இந்திய தேசிய இளைஞர் காங்கிரஸோட தலைவர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வந்து இங்கே மக்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை முன்னிட்டு திரும்பியும் இந்திய இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இன்றைக்கி இந்த பல்லாவரம் கண்டோன்மெண்ட் இடத்துல இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மக்களுக்கு அவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள், பெட்ஷீட், பிளாங்கெட், சாப்பாடு, இந்த மாதிரி நிறைய பொருட்களை இங்கே இருக்க மக்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கோம். ஸோ தொடர்ந்து எங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த பாதிக்கப்பட்டிருக்க அத்தனை மக்களுக்கும் இந்திய இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் எல்லாருக்கும் இந்த நிவாரணப் பொருள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லாவரம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 500 பெண்களுக்காக நாங்கள் பொருட்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கோம்.
பெரம்பலூர் கோல்டன் நகரைச் சேர்ந்த தம்பதியினர் சீனிவாசன், புவனேஸ்வரி. இவர்கள் இருவரும் திருச்சி மாவட்டம் நெய்க்குளம் கிராமத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு துக்க நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பி வந்துள்ளனர். அப்போது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு பீரோவிலிருந்து 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் மற்றும் 2000 ரூபாய் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அவர்கள் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அருகில் இருக்கும் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தும் தடயவியல் நிபுணர்கள் உதவியுடன் தடயங்களை சேகரித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தென் மாவட்டங்களில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சென்னை விமான நிலையத்திலிருந்து தூத்துக்குடி செல்ல வேண்டிய 2 இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதேபோல் தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு வரவேண்டிய 2 இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. இதனால் தூத்துக்குடி செல்ல வந்த விமான பயணிகள் மதுரை விமானத்தில் அனுப்பி வைக்கப்படுகின்றனர். மேலும் தூத்துக்குடி செல்ல முன்பதிவு செய்திருந்த MP Kanimozhi விமானம் ரத்து காரணமாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தில் சென்னையிலிருந்து மதுரைக்கு புறப்பட்டுச் சென்றார். தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் 3ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் சென்னை போரூரில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஃபார்ம் டி சான்றிதழை தமிழ்நாட்டின் விடுதிகள் வரைமுறை சட்டத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும், சிறு குறு தொழில்களுக்கு தரப்படும் மின்கட்டண சலுகையை விடுதி உரிமையாளர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும், GST குறித்த விரிவான விளக்கத்தை அரசு தெரியப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இல்ல சார், நாங்க நடவடிக்கை எல்லாம் எடுக்கிற மாதிரி இல்ல. எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்ல நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் போற மாதிரி இல்ல. நாங்க போராடி வந்து சலிச்சிட்டோம். எங்க கிட்ட வரட்டும், எங்களை தேடி வருவாங்க இல்லையா? இப்ப எங்க கிட்ட வந்து லைசன்ஸ் இல்ல, ஃபுட் இல்ல, ஃபயர் இல்ல, ஸ்டெபிலிட்டி இல்ல, ஃபார்ம் இல்லன்னு வருவாங்க இல்லையா? வரட்டும். வந்தாக்கா ஏதாவது ஒரே ஒரு விடுதி உரிமையாளர்களுக்கு வந்து அவங்க எதனா இழுக்கு நடந்தால் தமிழகம் முழுவதும் 10,000, சென்னை முழுவதும் 10,000 விடுதிகளை மூடுவோம். வீதியில இறங்கி போராடுவோம். நாங்க உழைச்சிக்கின்னு இருக்கிறோம். எங்களையே வந்து இப்போ அடிக்கடி பண்ணிட்டே இருந்தா எங்களால் தாங்க முடியாது. நாங்க எல்லா ரெப்ரஸன்டேஷன் கொடுத்தாச்சு, எல்லா வேலையும் பண்ணியாச்சு. திரும்ப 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 ஒரு கார்பரேட் நிறுவனங்கள் வருஷத்துக்கு 10,000 கோடி 12,000 கோடி அமைதியா சம்பாதிச்சு போயிடுவாங்க, எந்த லைசன்ஸும் வாங்காம. ஒரு வாழ்வாதாரத்துக்காக, ஒரு வாழறதுக்காக ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணிக்கிற எங்களுக்கே எல்லா லைசன்ஸும் கேட்டா இனிமேல் நாங்க வந்து எந்த விதமான இதுக்கும் தயங்க போறதில்ல. எங்கள் விடுதி உரிமையாளர்களின் மேல் ஏதாவது சட்டம் பாய்ந்தால், ஏதாவது தண்டனைக்கு உட்பட்டால் அந்த நேரத்துல விடுதி உரிமையாளர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு போராடுவோம். அந்த போராட்டம் மிக பெரிய புரட்சியாக வெடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போது யாருமே தாங்க முடியாது. 10 லட்சம் பேரு வேணாங்க, 5 லட்சம் பேரு வேணாங்க, 2 லட்சம் பேரு, 2 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு வெளியே நின்னாங்கன்னா அந்த 2 லட்சம் பேருக்கு சாப்பாடு, தங்கறதுக்கு இடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எந்த அரசாங்கத்துக்கு இடம் இருக்கு?
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் இரவு முழுவதும் பெய்த கனமழையின் காரணமாக சங்கரன் கோவில் புளியங்குடி செல்லும் சாலையில் உள்ள கோவிந்தபேரி தெப்பக்குளத்தின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. மேலும் அதன் அருகாமையில் சேந்தமரம் செல்லும் சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்துள்ளனர். மேலும் இந்திரா நகர் பகுதியில் வீடுகளுக்குள் மழைநீர் சூழ்ந்து முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்பதால் பாம்பு, தேள் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் நீரில் வருவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட அம்பாத்துறை அருகே காந்தி கிராமத்தில் பிற்படுத்தப்பட்ட கல்லூரி மாணவியர் விடுதி உள்ளது. இந்த விடுதியில் மதுரை, விருதுநகர், தேனி, கம்பம், கூடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவிகள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கல்லூரி விடுதியில் கழிவறை வசதி இல்லை, தரமற்ற உணவு வழங்கப்படுவதாகவும் இதுகுறித்து நிர்வாகத்திடம் கூறியும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி 30க்கும் மேற்பட்ட மாணவிகள் மழையையும் பொருட்படுத்தாமல் விடுதியின் நுழைவாயில் முன்பாக குடையுடன் நின்று போராட்டம் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்களுக்கு வந்து பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது சார். சரியா சாப்பாடு போட மாட்டாங்க, எங்களுக்கு பாத்ரூம் எதுவுமே க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. இதனால இங்க இருக்கிற பல பேர்த்துக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது, உடம்பு சரியில்லாம போகுது. அடிக்கடி போய் எங்க பிள்ளைங்க பெட்லேயே படுத்துக்கிறாங்க, உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு. இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு, எங்களுக்கு ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணித்தாங்க, சாப்பாடு சரியில்லை அப்படின்னு ஏதாவது சொன்னா அந்த ஒரு தடவை பண்றாங்க சார். நாங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்கறாப்புல இருக்கு. நாங்க அப்படி ஃபோர்ஸ் பண்ணி கேட்டாலும் அந்த ஒரு தடவை செஞ்சு தராங்க. திரும்ப அந்த இப்பெல்லாம் இந்த பாத்ரூம் கழுவி 2 மாசம் ஆச்சு சார். 2 மாசம் ஆச்சு, எங்களுக்கு எதுவுமே பண்ணி தர மாட்டாங்க. எங்களோட புழு இருக்கு சார், சாப்பாடுல புழு
சாப்பாடுக்கெல்லாம் என்னம்மா எப்படி
சாப்பாடுல புழு வண்டுலாம் இருக்கு சார்.
இருக்கு. சாப்பாடு வந்துட்டு
கழுவி போடுறவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது சார்.
கொஞ்சம் கீழே இறங்கி
குடிக்கிற தண்ணி கிடையாது, பாத்ரூம் கிளீனிங் எதுவுமே கிடையாது. ஃபெசிலிட்டிங்கிறது ஒண்ணுமே கிடையாது.
குடிக்கிற தண்ணி கூட கிடையாது சார்.
ஃபெசிலிட்டிங்கிறது ஒண்ணுமே இருக்காது.
நாங்க குடிக்கிற தண்ணி தான் அவங்க சமைக்கவே செய்யறாங்க.
சொல்லுங்க.
சேஃப்டியே இல்ல சார். சேஃப்டியே கிடையாது.
சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் அருகே மானாமதுரை தஞ்சாவூர் நெடுஞ்சாலையில் டாடா ஏஸ் சரக்கு வாகனத்தில் ஒக்கூரைச் சேர்ந்த செல்வம் சித்ரா தம்பதியினர் சென்று கொண்டிருந்தனர். அப்போது பின்னால் சிவகங்கையைச் சேர்ந்த பிரேம்குமார் என்பவர் ஓட்டி வந்த கார் மோதிய விபத்தில் செல்வம் மற்றும் அவரது மனைவி சித்ரா ஆகியோர் காயமடைந்தனர். இதனையடுத்து இருவரையும் மீட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் செல்வத்தை மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த சாலை விபத்து குறித்து சிவகங்கை நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் நீலகிரி மாவட்டம் உதகையில் சாண்டா கிளாஸ் எனப்படும் கிறிஸ்துமஸ் தாத்தா ஊர்வலம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான சாண்டா கிளாஸ் ஊர்வலம் நடைபெற்றது. உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தோமையர் ஆலயத்தில் தொடங்கிய இந்த ஊர்வலம் மத்திய பேருந்து நிலையம், லோயர் பஜார், நகராட்சி சந்தை, கமர்ஷியல் சாலை, சேரிங் கிராஸ் உட்பட நகரின் முக்கிய வீதி வழியாக வந்தது. இந்த ஊர்வலத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து நகர வீதிகளில் உலா வந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவை குழந்தைகள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் சாலை ஓரத்தில் நின்று ரசித்தனர். மேலும் கிறிஸ்து பிறப்பை தத்ரூபமாக உணர்த்தும் வகையில் பள்ளி மாணவ மாணவியர் வேடமிட்டு ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் காவல் நிலைய உட்கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் அங்கு சுற்றித் திரிந்த 3 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த துர்கா பிரசாத், விக்கி, பிரகாஷ் என்பதும் இவர்கள் கடந்த 6 மாதங்களாக மதுராந்தகம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு இடங்களில் பகல் நேரத்தில் கேஸ் அடுப்பு ரிப்பேர் செய்வது போலவும் தலைமுடி வாங்குவது போலவும் வந்து நோட்டமிட்டு ஆளில்லாத வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து 3 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து 8 சவரன் நகை, அரை கிலோ வெள்ளியை பறிமுதல் செய்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தமிழ்நாடு பல்வேறு வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிந்தோர் நல முன்னேற்ற சங்க மாநாடு நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் 2016ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், நலத்துறை மாதாந்திர உதவித்தொகையினை 5000 ரூபாயாக உயர்த்தி தர வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டது. திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமணன். வழக்கறிஞரான இவர் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள தேரிக்குடியிருப்பில் உள்ள கற்குவேல் ஐயனார் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு காரில் ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கோடங்கிப்பட்டி பகுதியில் சென்றபோது கார் திடீரென நிலை தடுமாறி நடுவில் இருந்த சென்டர் மீடியனை தாண்டி அப்பகுதியில் இருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வழக்கறிஞர் லட்சுமணன், ஓட்டுநர் ராஜேந்திரன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் காரில் வந்த கதிர், சுலோச்சனா, மஞ்சூரி, நந்தன் ஆகிய 4 பேரும் படுகாயமடைந்தனர். விபத்து குறித்து தகவலறிந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் உயிரிழந்தவர்களின் உடலையும் மீட்டு உடற்கூறாய்வுக்காக அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் தலைமையில் மஞ்சக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து சமூகத்தினரும் கூடி வாழ வேண்டும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரசு வழங்கும் அனைத்து சலுகை மற்றும் உரிமைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், எதிர்கால தலைமுறையாக உள்ள இப்போதைய குழந்தைகளுக்கு கல்வியை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்டவை தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. முன்னதாக நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டப்பட்டது.